இலங்கையில இன்றைய நாள்ல இடம்பெற்றிருக்கின்ற மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒரு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம், அதுவும் 2 வயசு ஆண் குழந்தை கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு இன்று ஒரு தம்பதியினருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு வருகின்ற 17ஆம் தேதி வரை விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கு. அதோட முன்னாள் பொலிஸ்மா அதிபரை போலீசாரே தேடுற ஒரு விஷயம், நிகழ்வு இலங்கையில் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு பொதுமக்களுடைய உதவியும் தேவைப்படுதுன்னு சொல்லி இன்றைய நாள் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான செய்திகள் இன்றைய நாள்ல செய்தித்தளங்களையும் செய்தி ஊடகங்களையும் அப்படி நிரப்பியிருக்கு. இதுல இருக்கிற முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்வோம் இந்த வீடியோல. 2018ஆம் ஆண்டு ஒரு கொலை சம்பவம் மாளிகாவத்தையில நடந்தது. மாளிகாவத்தையில 2011ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி ஒரு 2 வயசு ஆண் குழந்தை கொலை செய்யப்பட்டது. இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவமானது எப்படி சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்பட்டது, இந்த ஆண் குழந்தை யாரு, இந்த தம்பதியினர் யாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து இன்றைய நாள்ல சொல்லப்படும். அந்த நாள்ல செய்தி கேட்டவங்க 2018ஆம் ஆண்டு இது தொடர்பான ஊடகங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல, குறிப்பா தொலைக்காட்சி வானொலிகளோட செய்திகள்ல அதிகமா பிரதானமான ஒரு செய்தியா இது இருந்து அந்த நாள்ல நிறைய பேருக்கு வானொலி கேட்ட அந்த செய்திகள் ஞாபகம் வரலாம் உங்களுக்கு. 2018ஆம் ஆண்டு இந்த செய்தி வந்து அந்த நாள்ல சோசியல் மீடியால பெரிய அளவா இல்லை. ஏன்னா சோசியல் மீடியாவோட பாதிப்பு அதிகமா அந்த நாள்ல இல்லாதால ஊடகங்கள் பெருசா பேசிய ஒரு செய்தியாக இது இருந்தது. இந்த வழக்கு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த குழந்தை வந்து தத்தெடுக்கப்பட்ட ஒரு ஆண் குழந்தை, ஒரு தம்பதியினரால தத்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தை தத்தெடுக்கப்பட்ட நாளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்புறுத்தல்களுக்கு, கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சொல்லப்போனா இந்த குழந்தை, ஆண் குழந்தை இறந்திருக்கு. இந்த துன்புறுத்தல் காரணமாக தான் இது இறந்திருக்கு. மிகப்பெரிய அளவான கொடுமைகள் செய்யப்பட்டு இந்த ஆண் குழந்தை இறந்திருக்கு. இந்த குழந்தையினுடைய இறப்பின் பின்பு இறப்பு சான்றிதழ் பெறத்துக்கு முதல்லயே இந்த தம்பதியினர் இந்த குழந்தையினுடைய உடலை எரிக்கிறதுக்கு முயற்சி செய்த போதுதான் இவங்க மீது சந்தேகப்பட்டு இந்த குழந்தையினுடைய உடல் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும் போது இந்த குழந்தையினுடைய உடல்ல 90 காயங்கள், அடி காயங்கள், நெருப்பு சுட்ட காயங்கள் என்று 90 காயங்கள் உடல்ல இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது மருத்துவ பரிசோதனையில. இதுல குழந்தையோட ஆணுறுப்புல மிக பாரதூரமான காயங்கள் இருந்ததாகவும் அந்த நேரத்துல மருத்துவ பரிசோதனை சொல்லப்பட்டிருந்தது. இவர்களுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைய நாள்ல வந்திருக்கு. இந்த தீர்ப்புல இந்த தம்பதியினருக்கு மரண தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பின் போது நீதிபதி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தடையில்லாத 100க்கு 100% உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தான் இந்த கொலையை, இந்த குழந்தையை துன்புறுத்தி செய்தார்கள் என்றதுக்கான அத்தனை தடயங்களும் இருப்பதன் காரணமாக இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதாக நீதிமன்றம் இன்றைய நாள்ல அறிவித்திருக்கிறது. இந்த விஷயம் இன்றைய நாள்ல பெரிய அளவா பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. கடந்த